உலகின் மிகப்பெரிய தலைவர் ஒருவர் இருக்கிறார் ராகுல் போஸ் அவர் டாக்ஸியோட போனார் மூணு டாக்ஸியோட போனார்னா டாக்ஸி டிரைவர்களின் பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்கு டாக்ஸியில் போனாராம் இத்தனை ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தெட்டு ஆண்டு காலம் கவித்து இப்போ டாக்ஸி டிரைவர் பிரச்சனையை அவர் தெரிந்து கொள்ள போகிறார் ஆனால் மரியாதைக்குள்ள மோடி அவர்கள் ஆதரவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த பிரச்சனையை என்று தெரிந்து கொள்வீர்கள் ஆன்மீகத்தை பற்றி பேசாதவர்கள் எல்லாம் சனாதனத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் முருகனுக்கு மாநாடு நடத்த வேண்டியிருக்கிறது என்றால் இதுதான் வெளிகின்ற நிறத்தல் வந்தது அதற்காக பாதுகாப்பிற்காக நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள் நான் சொன்னேன் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை அறிவலை ஏற்றாமல் இந்த உயிர் என்று சொன்னேன் இந்த உயிர் போகாது அதற்காகத்தான் வேண்டாம் என்று இங்கே வந்திருக்கிறேன் உங்களோடு தொண்டராக இணைந்து பணியாற்றி இந்த பாரதிய ஜனதா கட்சி அரியணை ஏற்ற வேண்டும் என்ற வாற்றாய் காரணத்திற்காக நான் சொன்னேன் சந்திரசேகர ராவ் அவர்களே எனக்கு பாதுகாப்பை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் எனக்கு அதை வருங்காலம் பாரதிய ஜனதா கட்சியின் காலம் என்பதை இங்கே இங்கே ஆரம்ப புள்ளியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது ஆன்மீகத்தை பற்றி பேசாதவர்கள் எல்லாம் சனாதனத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் முருகனுக்கு மாநாடு நடத்த வேண்டியிருக்கிறது என்றால் இதுதான் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்ற முதல் வெற்றி என்று என்னால் சென்னையில் பெரியார் பெரியார் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் முருகா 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 என்று சொல்ல வைத்திருக்கிறது தமிழகம் இது தமிழக மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி முதலமைச்சர் செல்கிறார் நான் கூட நேற்று சென்னை ஏன் நேரடியாக அதை ஆரம்பித்து வைக்கவில்லை அந்த முருகன் மாநாட்டை என்று எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை இப்பொழுது முருகனையும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள் ஆனால் முருகனுக்கு நன்றாக தெரியும் யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க கூடாது என்று தன் நாமன் ராமனுக்கு சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பேசுகிறார் முதலமைச்சர் மொழி சமூக ஜாதி பாகுபாடு இல்லையா நான் சொல்கிறேன் முதலமைச்சர் அவர்களே வேல் யாத்திரை ஏன் தமிழகத்தில் நடைபெற்றது தந்தை சுஷ்டி கவசத்தை ஒருவன் கீழ்த்தரமாக பேசுகிறான் அப்போது அவர் நடவடிக்கை எடுக்க உண்மையிலேயே சமூகம் பாகுபாடு இல்லை என்றால் முதலமைச்சரவர்களே காலையில் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை உங்களிடம் இந்த தமிழகம் எதிர்பார்க்கிறது எதிர்பார்க்கிறது

சென்று அங்கே சென்று உலக அமைதிக்காக ஒரு தலைவன் போராடுகிறான் என்றால் அது நமது பாரத பிரதமர் மோடி என்பதை பெருமை கொள்வோம் போருக்கு வித்திட்ட தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் ஆனால் அமைதிக்கு வித்திட்ட தலைவன் எங்களது மோடி என்று பெருமையாக இங்கு அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரும் தலைவன் என்று சொல்ல முடியும் கலைஞர் மாதிரி சொன்ன எழுதிட்டு மட்டும் போகல உலகின் தலைநெடுப்பை மாற்றியெடுத்து அமர்ந்திருக்கிறோம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால்தான் உலக அமைதிக்காக மோகம் பரிசு அடுத்த ஆண்டு கொடுக்கப்படுகிறது என்றால் நம் தலைவர் மோடி தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த மட்டுமல்ல மட்டுமல்லி பிரஜையும் விருப்பமாக இருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த வழிநடத்துவது மட்டுமல்ல இந்த உலகத்தையே நடத்துவதற்கு நாம் பார்த்த மோடி அவர்கள் இருக்க வேண்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவிற்கு சென்று நம்ம பஸ் பஸ் பயணத்திற்கு மட்டும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை ஏறி இறங்கிறதுக்கு பெண்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும் எழுபத்தி நான்கு லட்சம் பெண்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொடுத்து ஒவ்வொரு பெண்ணையும் லட்சாதிபதியாக என்றால் ஆக லட்சாதிபதியாக ஆக்குகின்ற பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற ஒரு கட்சி வேண்டுமா நேற்று மாலை பத்திரிகை பார்க்கிறேன் அறிவிக்கப்படாத ஒரு அறிக்கை எல்லா டாஸ்மாக் கிடைக்கும் போச்சான் ஏன் இங்கே வியாபாரம் குறைக்கப்பட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருக்குது உடனே அது உயர்த்தப்பட வேண்டும் ஆனால் குடிப்பதற்கான நிர்ணயத்தை உயர்த்திக் கொண்டிருக்கும் நீங்கள் குழந்தைகள் படிக்கும் பாட புத்தகத்தில் நிலையை ஏற்றி இருக்கிறீர்களே ஸ்டாலின் அவர்களே நீங்கள் மக்களுக்கானவர்களா மாணவர்களுக்கானவர்கள் மாணவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள் குழந்தைகளின் புத்தகம் முதல் வகுப்பு மட்டும் முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒன்றை சொல்ல பழைய சரியாக நிர்வகித்துக் கொண்டிருக்கிறாராம் சூப்பர் ஸ்டார் மீது உங்களுக்கு எல்லாம் மரியாதை உண்டு ஆனால் இந்த செல்கிறார் ஸ்டாலின் பழைய மாணவர்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார் மாணவர்களை வாங்கலாம் அந்த துறைமுறைகளுக்கு தெரியும் ஆசிரியர்களாக இருக்க வேண்டியவர்கள் அடக்கி வைத்து அவர்கள் வாரிசு என்ற காரணத்திற்காக அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக அண்ணன் துறைமுறைகளுக்கு என்ன கவலைனா ஓகே ரஜினிகாந்த் வந்து ஸ்டாலின் அங்கதான் அடக்கி வச்சிருக்காருன்னு பேசினா பரவாயில்ல அடுத்து தம்பி உதயநிதி வேற வந்து இப்படி பேசுவாரு அது நம்மளும் தன்மீன தலைவர்களா இல்லை என்றால் தன்மீனத்தை இழந்த தலைவர்களா என்று ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரரும் சிந்திக்க வேண்டிய காலகட்டம் எல்லாவற்றிற்கும் மேலாக உலகின் மகா பெரிய தலைவர் ஒருவர் இருக்கிறார் அவர் ராகுல் காந்தி அவர் டாக்ஸில போனாராம்

தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எந்த பிரச்சனையை என்று தெரிந்து கொள்வீர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக அழகிப் போட்டியில எந்த இட ஒதுக்கீடு அறிவாட்டர் மிகுந்த தலைவரை இந்தியா பெற்றிருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் எல்லோரும் மகிழ்ந்துதான் தெரிய வேண்டும் அது இன்று இந்த நாடு பாரத தேசம் வலிமையால் கையில் இருக்கிறது

ஆனால் அதே நேரத்தில் குடிப்பது தடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்க கூடாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள் ஆனால் தொழிற்சாலையில் இறந்தவர்களுக்கு சில பேருக்கு எதுவும் கொடுக்கவில்லை தொடர்ந்து உயர் உங்களை கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது என்பதையும் நான் இங்கே தெரிவித்து நீங்கள் சமீபத்தில் ஒரு செய்தியை காத்திருப்பீர்கள் தனி இசைக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு விளக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை தேவைடுவர்கள் தானே பாதுகாப்பு எனக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தெலுங்கானாவில் நான் இருந்த நிகழ்வு எனக்கு நினைவிற்கு வருகிறது சந்திரசேகர் ராவ் சந்திரசேகர் ராவ் அவர் சில கோரிக்கைகள் வைத்தால் அது மக்களுக்கு எதிரான கோரிக்கைகள் அதனால் நான் அதற்கு செவி சாய்க்கவில்லை மக்களோடு நான் நின்றேன் அதனால் எனக்கு கொடுக்க வேண்டிய புரோட்டோகால் எதையுமே அவர் கொடுக்கவில்லை நான் உடனே சொன்னேன் நான் மக்களோடு நின்று கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் மாநில தலைவர் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள் இதே போல ஒரு சூழ்நிலை வந்தது அண்ணன் கேசவ மனோஜ் தெரியும் கமலாலயத்திற்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது நான் திருநெல்வேலியில் பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்பொழுது காவல்துறையினர் அந்த மேடையில் வந்து உணர்ந்து நின்றார்கள் நின்று நின்றார்கள் கூட்டமாக நின்று என்ன என்று கேட்கிறேன் ஒரு வெளிவந்து மிரட்டல் வந்தது அதற்காக பாதுகாப்பிற்காக நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் நான் சொன்னேன் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை அரியலை ஏற்றாமல் இந்த உயிர் போகாது என்று சொன்னேன் இந்த உயிர் போகாது அதற்காகத்தான் ஆளுநரும் வேண்டும் என்று இங்கே வந்திருக்கிறேன் உங்களோடு தொண்டராக இணைந்து பணியாற்றி இந்த பாரதிய ஜனதா கட்சி ஏற்ற வேண்டும் என்ற ராவ் அவர்களே தனது பாதுகாப்பை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அடுத்த நாள் சம்மக்கா சாதத்தா என்ற ஒரு பழங்குடி மாநிலத்திற்கு நான் சொல்ல வேண்டும் அவருக்கு எனக்கு பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை அது முற்றிலுமாக நாற்பது கிலோமீட்டர் நக்சல்கள் இருக்கின்ற பயங்கரவாத காடுகள் நான் சொன்னேன் நீங்கள் பாதுகாப்பு அளிக்கவில்லை என்றாலும் அந்த நக்சல் காடு வழியாக நான் பயணம் செய்தேன் முடிந்தால் பார்த்து கொள்ளுங்கள் பயணம் செய்தேன் தெலுங்கானா முழுவதும்

ஒரு இடத்தில் கூட இடத்தில் கூட அந்த உங்களுக்கு உங்களுக்கும் வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஸ்டாலினுக்கு ஒரு பட்டப்பெயர் வைக்கலாம் என்று இருக்கிறேன் மறைமுகமாக ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஸ்டாலின் வைத்தோம்

வைத்திருச்சல் மாத்திரையோட வெளியை கேட்டால் வைத்திருச்சல் அதிகரிப்பிடுகிறது ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட நம் தலைவர் மோடி அவர்கள் மக்கள் மருந்தகம் என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் பலன் பெறும் மக்கள் மருந்தகத்தை அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் அதை மறைமுகமாகத்தான் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொண்டிருந்த ஸ்டாலின் முதல்வர் மருந்தகம் என்று கடைகள் திறக்கப்பட இருக்கிறதா மத்திய அரசின் திட்டங்களுக்காக உதவி செய்து அந்த மருந்துகள் நான் மக்களுக்கு மருந்து கிடைக்கிறது என்பதில் எனக்கு எந்தவித பாகுபாடும் இல்லை எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் ஆனாலும் இப்படி ஸ்டிக்கரை நேர்டியாக ஒட்டிக்கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்று இந்த தமிழகத்தில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது அவை எல்லாம் மத்திய அரசின் திட்டங்கள் அதுங்கள் மறைக்கிறீர்கள் ஏனென்றால் மக்களுக்கு தெரிந்தால் மக்கள் தாமரை நோக்கி ஓடிவிடுவார்கள் விடுவார்கள் என்பதை தான் நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தான் சொல்லி மாநில தலைவர் பேசிக்கிறார் நான் ஒன்றை ஒன்றை மட்டும் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் செங்கோல் செங்கோல் பாராளுமன்றத்தில் உருவாக்கப்பட்டது எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத ஒரு அருண் பெரும் தன்மை தமிழகத்திற்கு கிடைத்தது தமிழகத்தை சார்ந்த சிவனடியார்கள் அங்கே கொண்டு செங்கோலை வைத்தார்கள் ஆனால் இங்கே இருந்து சென்ற நாற்பது பேர் மட்டுமல்ல இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் எல்லோ அந்த செங்கோல் மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் வெட்கம் தமிழகத்தில் இருந்து சென்ற நாற்பது பேரும் தமிழகத்தின் பெருமை என்று சொல்லக்கூடிய உங்கள் முன்னால் சொல்கிறேன் கூடியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் முன்னால் சொல்கிறேன் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைத்தோம் அப்பொழுது செங்கால் சட்டமன்றத்தில் நிறுவப்படும் நரேந்திர மோடி இங்கே வந்து அந்த செங்கோலை நிறுவவி சட்டமன்றத்திற்கு செல்ல நண்பர்கள் என்பதை சொல்லி உறுதிய முன்னேற்ற